தரமான சூப்பரான பிராண்டடான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோங்க. நம்ம சகோதரிகளுக்கு பட்டைய கிளப்புற மாதிரியான கலெக்ஷன் தான் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். அதுவும் செம்ம கிராண்டான கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்த்துருவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருவோம். ஓகே, அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்ல, என்னுடைய சகோதரிகளுக்கு வணக்கம். கலெக்ஷனை பாருங்க, பட்டையை கிளப்புற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். கேட்லாக் பார்த்துக்கோங்க. டாப்பை போட்டிங்கன்னா என்னோட சகோதரிகள் பட்டையை கிளப்புவீங்க. கலெக்ஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படியே இருக்குங்க, வேற லெவலில் இருக்கும் கலெக்ஷனு. நெக்கில் ஒர்க் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க, வேற லெவல் கலெக்ஷனாக இருக்கும். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் லைனிங்கோட வந்துடும் உங்களுக்கு. சூப்பர் குவாலிட்டியில் லைனிங்கோட பக்காவாக வந்துருங்க. கேரண்டியாக கொடுக்கலாம். இதில் தையல் துணி எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் வந்துடும். வேற லெவலில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாமல் வந்து வாங்கிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். அடுத்து பாருங்க, சூப்பரான சேம் கலர்லேயும் உங்களுக்கு அந்த கலர் மட்டும் மாறும். டிசைன் பாருங்க, அதே டிசைனில் இன்னொரு கலர் பார்க்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு M to XXL size காம்போவில் வந்துடும். இதே கலரில் எம் சைஸ்லேருந்து XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. சூப்பர் ஹிட்டான கலெக்ஷனாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க, வேற லெவல் கலெக்ஷன். நெக்கில் ஒர்க்கு மல்டி கலரில் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. வேற லெவல் கலெக்ஷனாக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பாருங்க. அடுத்து ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்குறோம். பாருங்க, எல்லாமே நெக்கில் ஒர்க்கு வேற லெவலில் கொடுத்துருப்பாங்க. இது ஆரிஃபா பிராண்டட் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. நெக்கில் ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அதே ஒர்க்கு ஸ்லீவ்லையுமே ஹைலைட் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே சொன்ன மாதிரி எல்லாத்துலேயுமே லைனிங் கிளாத்தோட சூப்பர் குவாலிட்டியில் வந்துடும். தையல் எல்லாமே பக்காவாக இருக்கும். M to XXL காம்போவில் வந்துடும். அடுத்தது பாருங்க, வேற லெவல் காம்பினேஷனில் சூப்பராக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷனே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. டார்க் கலருக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. வேற லெவலில் இருக்கும். லட்டு மாதிரி ஓப்பன் பண்ணி காட்டிடுவோமா? இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஹெவியான வாட்டிகன் ஃபேப்ரிக்ல சூப்பரான ஒர்க்கு, த்ரெட் ஒர்க்லேயே சூப்பராக கொடுக்காங்க ஒரு ஹைலைட் பண்ணி. ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒர்க் வந்துடும். எல்லாமே பாருங்க, பாட்டமில் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. சேம் ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே சொன்ன மாதிரி லைனிங்கோட பக்காவான குவாலிட்டியில் வந்துருங்க. இதெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லாம் கொடுத்துருக்கோம். எல்லாமே M to XXL combo தான். அடுத்த கலெக்ஷன் பாருங்க, சூப்பராக இருக்கும். அடுத்த கலெக்ஷனு வேற லெவலில் வேற லெவலில் இந்த மாதிரி வேற லெவலில் தான் நம்ம சகோதரிகள் கொண்டு வந்துருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே கான்ட்ராஸ்டாக சூப்பராக ஒர்க் வந்துடும். அதே மாதிரி பாருங்க, ஸ்லீவ்லையுமே ஹைலைட் பண்ணி சூப்பராக ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த மாடலையும் பாட்டமில் சூப்பராக ஒர்க் கொடுத்தாங்க. எல்லாமே பாருங்க, த்ரெட் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க் கிடையாது. நீங்கள் போயிரும் வச்சிரும் பயப்படுறதுக்கு. இதெல்லாம் நீங்கள் பெரிய பெரிய கடையில் எடுத்தீங்கன்னா வேற லெவல் ரேட்டில் கொடுத்துட்டு இருப்பாங்க. அடுத்த கலெக்ஷன் பாருங்க, சூப்பரான சர்வாணி மாடல் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் கலர் பாருங்க, நம்ம சகோதரிகளுக்காக கலர் தான் பார்த்து பார்த்து எடுத்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒர்க்கு சூப்பராக ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லையுமே அதே ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல்லாகவே லைனிங்கோட சூப்பர் மாடலில் வந்துடும். இந்த ஒர்க்கெல்லாம் பாருங்க, செம்ம கிராண்டாக இருக்கும். எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. த்ரெட் ஒர்க்லேயும் த்ரெட் ஒர்க்கு வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. எதுவுமே இப்போ பார்த்த எல்லா மாடலுமே ஸ்டோன் ஒர்க் கிடையாதுங்க. நீங்கள் போயிரும் வச்சிரும் பயப்படுறதுக்கு எல்லாமே த்ரெட் ஒர்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் பயப்படாமல் வாங்கி யூஸ் பண்ணலாம். நம்ம சகோதரிகளுக்காக சூப்பர் சூப்பரான கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே M to XXL combo. மறக்காம வந்து கலெக்ஷன் எல்லாம் வாங்கிட்டு போய் கோயில் திருவிழாவை பட்டையை கிளப்புங்க. பாய்.